ஒரு ஃப்ளாட் ஒன்று கண்டுபிடிச்சி ஜேசிபி போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த வேலை இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. சரியான வெயில், வெயில் கொஞ்சம் நெஞ்ச வெயில் இல்லை, பயங்கரமான வெயில் அடிக்குது, ஆப்போசிட் வெயில். பிரதர், உங்களுக்கு ஏதாவது ஃப்ளாட்டு இடம் நம்ம போடுற வீடியோவில் ஏதாவது வேணும்னா, நம்ம போட்ட வீடியோவுக்கு ஏதாவது என்கொயரி இருந்தால் நீங்கள் டைரெக்டாக நம்மக்கிட்டே என்கொயரி பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஸ்ட்ரைட்டாக வந்து பார்க்கவோ, அதே போல் இங்கே வந்து அக்கம் பக்கத்தில் விசாரிக்கவோ தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நம்ம சும்மா ஒரு இப்படி காட்டிட்டு உடனே உங்கள்கிட்ட இருந்து 2% கமிஷன் வாங்கிட்டு போகிறது கிடையாது. ஏகப்பட்ட வேலை செஞ்சிட்ருக்குறோம் பிரதர். எல்லா வேலையும் விட்டுட்டு இதுக்காக நம்ம வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஜேசிபி போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு பாருங்கள். போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்ருக்குறோம். எல்லாம் இந்தமாரி பாருங்கள், முட்டை எங்கே இருக்குன்னு தெரியாமல் முட்டை கண்டுபிடிச்சி சர்வரை கூட்டு வந்து அளந்து எல்லாமே பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பக்காவாக இருக்கா அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட் வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம வந்து இதில் இறங்குறோம். அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு ஏதாவது இடமோ வீடோ நம்ம போடுற கடையோ குடோனோ எதுவாக இருந்தாலும் சரி, டைரெக்டாக யாரும் வந்து இன்வால்வ் ஆகாதீங்க. இந்த மரத்தையும் வெட்டி விட்ணா, அதையும் தட்டி விட்ணா. யாரும் தயவு செஞ்சு வந்து பார்த்துட்டு அக்கம் பக்கம் விசாரிக்காதீங்க. எதா இருந்தாலும் ஏன்டியே கேளுங்க. தட்டி விட்ணா, தட்டி விட்ணா.
எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். Thank you.